Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் 24வது வசனம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னுடைய வாழ்க்கையை அவர் காக்க கடவர். இந்த வார்த்தையை இந்த நாளில் நீங்கள் விசுவாசத்தோடு அறிக்கை பண்ண வேண்டும். கர்த்தர் நிச்சயமாய் என்னை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் நிச்சயமாய் என்னை காப்பார் என்று சொல்லி நாம் இந்த வார்த்தைகளை அறிக்கை பண்ணும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அவ்வண்ணமாகவே நடக்க கர்த்தர் கிருபை தருவார். பாருங்களேன், இந்த வார்த்தையை கர்த்தர் மோசேயோடு கூட சொல்லும்படி அவர் சொன்னார். நீ ஆரோனோடும் அவன் குமாரரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து நீங்கள் என்ன தெரியுமா சொல்லணும்? இந்த வார்த்தைகளை சொல்லணும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒருவரை ஆசீர்வதிக்கும் பொழுது நாம் சொல்லணும், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை காப்பார். அநேக நேரத்தில் நம்முடைய வார்த்தையினாலே அநேக காரியத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். நிறைய பேருடைய வாழ்க்கையில், இவன் வாழ்க்கையில் இப்படி நடக்கிறது, இவன் வாழ்க்கையில் இப்படி தான் ஆகும், சூழ்நிலைகளை பார்த்து நிறைய பேர் ஆசீர்வாத வார்த்தைகளை பேசாமல் சூழ்நிலைகளை பேசிவிடுகிறார்கள். சில பேருடைய வாழ்க்கையில் அநேக கஷ்டங்கள் இருக்கலாம். அந்த கஷ்டத்தை அவர்கள் பேசி கொண்டிருப்பார்கள், அல்லது வியாதியை பேசி கொண்டிருப்பார்கள். ஒரு காரியத்தை நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன். அன்றைக்கு கர்த்தர் சொல்ல சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீ உன் ஜனங்களை பார்த்து சொல்ல வேண்டிய வார்த்தை, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் பரவாயில்லை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவர். கர்த்தர் உங்களை காக்க கடவர். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கை உங்களை காக்க அவர் வல்லவராக இருக்கிறார். என் பிள்ளைகளை அவர் காப்பாரா? என் பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிப்பாரா? கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். யாபேஸ் என்கிற ஒரு தேவ மனுஷன் அவன் ஜெபிக்கிறான். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கணும் ஜெபிக்கும் பொழுது அவன் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு அவனை ஆசீர்வதித்தார். இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகளும் போராட்டங்களையும் நீங்கள் சந்தித்து கொடுப்பீர்களே ஆனால், சந்தித்து கொண்டிருப்பீர்களே ஆனால், இயேசுவின் நாமத்தினாலே அது மாறுவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காத்து உங்களை நடத்துவார். உங்களுக்காக ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். God bless you.